கிருஷ்ணகிரியில் கள்ளச்சாராயம் மற்றும் போதைப் பொருட்களால் ஏற்படும் தீமைகள் குறித்த விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இந்த பேரணியில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட கல்லூரி மாணவ மாணவிகள் பங்கு பெற்று போதைப் பொருட்களால் ஏற்படும் தீமைகள் குறித்து முழக்கங்களை எழுப்பியவாறு பேரணியாக சென்றனர். கிருஷ்ணகிரி மதுவிலக்கு ஆயத்தீர்வைத்துறை மற்றும் மதுவிலக்கு காவல்துறை இணைந்து நடத்திய கள்ளச்சாராயம் மற்றும் போதைப் பொருட்களால் ஏற்படும் தீமைகள் குறித்த விழிப்புணர்வு பேரணியை கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார் துவக்கி வைத்தார். கிருஷ்ணகிரி புதிய பேருந்து நிலையத்தில் துவங்கிய இந்த பேரணி கிருஷ்ணகிரியின் முக்கிய சாலைகளான பிஎஸ்என்எல் அலுவலகம், ராயக்கோட்டை மேம்பாலம், ராயக்கோட்டை சாலையில் சென்று சந்தியா கல்லூரியில் நிறைவு பெற்றது. இப்பேரணியில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட கல்லூரி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு கள்ளச்சாராயம் மற்றும் போதைப் பொருட்களை உபயோகிப்பதால் கண் பார்வை இழக்க நேரிடும், பசியின்றி உடல்நலம் குறையும், நிரந்தர உடல்நலம் குறையும், நிரந்தர உடல் ஊனத்தை ஏற்படுத்தும், நினைவாற்றல் பாதிக்கப்படும், நரம்பு தளர்ச்சி ஏற்படும், சமூகத்தில் மதிப்பு குறையும், தன்னிலை மறந்து சீர்கேடுகள் நிகழ்த்துவர், தனிமைப்படுத்தப்படுவீர் எனவும் முழக்கங்களை விழிப்புணர்வு முழக்கங்களை எழுப்பியவாறு பேரணியாக சென்றனர். இந்த பேரணியின் போது ஆணையாளர் ஸ்டாவின் பாபு, உதவி ஆணையர் கலால் பழனி, வட்டாட்சியர் சின்னசாமி, உணவு பாதுகாப்பு கணேசன் உள்ளிட்ட அரசு அலுவலர்கள், காவல்துறையினர், துப்புரவு பணியாளர்கள், நகராட்சி ஊழியர்கள் என திரளானோர் பங்கேற்றனர்.